பயங்கரமான மழை புயல் காத்துக்கு நடுவுல ராகுல் ஒரு பழைய அரண்மனை மாளிகை கதவுக்கு முன்னாடி நின்னுட்டு இருந்தான். அப்பதான் அவனுடைய காதுகள்ல யாருடைய உரத்த குரல் கேட்டுச்சு.
யார் நீ? இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் யாருன்னு என்கிட்ட கேட்கறதுக்கு முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
ராகுல் இவ்வளவுதான் சொல்லியிருப்பான். அப்பதான் அவனுடைய நண்பன் ஜாக்கி மோட்டார் சைக்கிள்ல அந்த இடத்துக்கு வந்தான்.
என்னாச்சு ராகுல், ஏதாவது ப்ராப்ளமா? இவர் யாரோ சாது பாபான்னு நினைக்கிறேன். நான் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு இவர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. இங்கே பாருங்க சாது பாபா, எங்களை எங்கள் வேலையை பண்ண விடுங்க. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இங்கேருந்து கிளம்புங்க. எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் நீங்கள் இங்கே என்ன வேலை பார்க்க வந்திருக்கீங்கன்னு. ஆனால் உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் இந்த பாழடைஞ்ச இடத்துல உங்கள் உயிரை விட தான் வந்திருக்கீங்க. இங்கே பாருங்க சாது பாபா, தேவையில்லாமல் எங்களை குழப்பாமல் இங்கேருந்து போங்க. சரி, கிளம்புறேன். புரிய வைக்க வேண்டியது என்னோட வேலை, மற்றபடி உங்கள் இஷ்டம்.
இப்படி சொல்லிட்டு சாது அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ராகுலும் அவனுடைய நண்பனும் உள்ள போனாங்க.
டேய் ஜாக்கி, ஒருவேளை சாது சொன்னது உண்மையான விஷயமா? தேவையில்லாமல் வளராத ராகுல். ஜாக்கி, நானும் இந்த அரண்மனையை பற்றி பயங்கரமான சில விஷயங்களை கேள்விப்பட்டேன். நீ இவ்வளோ பயப்படுறனா அப்புறம் எதுக்காக இந்த இடத்துக்கு வந்த? நீ மறந்துடாத, நம்ம ரெண்டு பேரும் திருடங்க.
அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வேகத்தோட அந்த அரண்மனைக்குள்ள நுழைஞ்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்க டார்ச் லைட்டை ஆன் பண்ணிக்கிட்டாங்க.
ஜாக்கி, உனக்கு நம்பிக்கை இருக்கா அந்த தலைப்பாகையோட விலை மார்க்கெட்டில் கோடி ரூபாய்க்கு மேலே போகுமா? ஆமாம், இந்த விஷயம் உண்மைதான்டா. ஆனால் ஒரு தலைப்பாகையோட விலை கோடி கணக்கில் எப்படி இருக்க முடியும்? குழந்தை மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்காத ராகுல்.
ஜாக்கி இப்படித்தான் சொல்லி இருப்பான். அப்பதான் ராகுலோட அலறல் சத்தம் ஜாக்கியோட காதுகள்ல கேட்டுச்சு.
என்னாச்சு?
இப்படி சொல்லிட்டு ஜாக்கி திரும்பி பார்த்தான். ஆனா அந்த இடத்துல ராகுல் இல்லவே இல்லை. திடீர்னு சில ரத்த துளிகள் ஜாக்கியோட முகத்துல விழுந்தது. ஜாக்கி தன்னோட கையில இருந்த டார்ச் லைட்டை மேல் பக்கம் அடிச்ச போது ராகுல் இறந்த நிலைமையில மேல சீலிங்ல தொங்கிக்கிட்டு இருந்தான். திடீர்னு ஜாக்கியோட உடம்பு காத்துல பறந்து போய் சுவர்ல மோதுச்சு. அப்புறம் அவனுடைய அலறல் சத்தம் அந்த பாழடைஞ்ச அரண்மனைக்குள்ளர எதிரொலிச்சுது. இந்த சம்பவம் நடந்து பத்து மணி நேரத்துக்கு அப்புறமா ஸ்டேஷன் இன்சார்ஜர் இன்ஸ்பெக்டர் வினய் அப்பதான் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள நுழைஞ்சாரு. அப்பதான் சப் இன்ஸ்பெக்டர் சிவானி வினய் கிட்ட சொன்னாங்க, நான் ரொம்ப நேரமா உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன் சார். நம்ம ஏரியால ஒரு பாழடைஞ்ச பங்களா இருக்கு. அந்த பாழடைஞ்ச பங்களாக்குள்ளர ரெண்டு பேரோட பிணம் ரொம்ப மோசமான நிலையில கிடைச்சது.
அந்த சடலங்கள் அடையாளம் தெரிஞ்சுதா?
ஆமா சார், அவங்க ரெண்டு பேரும் கிரிமினல்ஸ். போலீஸ் ரெக்கார்ட் படி அவங்க ரெண்டு பேருமே திருட்டு தொழில் செய்யறவங்க. சிவானி சொன்னதை கேட்டுட்டு இன்ஸ்பெக்டர் வினய் உடனே தன்னுடைய ஜீப்பை எடுத்துக்கிட்டு அந்த பாழடைஞ்ச மாளிகைக்கு போனாரு.
இதை பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னா, இவங்க ரெண்டு பேரையும் பயங்கரமாக கொன்னு இருக்காங்க.
சார், எனக்கு தெரிஞ்சு இந்த கேஸை நாம எடுக்கக்கூடாது சார்.
ஏன் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க?
சார், நான் இந்த ஊர்ல தான் இருக்கேன். அப்புறம் நீங்க இந்த ஊருக்கு வந்து சில மாதங்கள் தான் ஆயிருக்கு. நான் சொல்ல போற விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணினோம்னா அந்த ரிப்போர்ட்ல என்ன வரும்னா, இவங்க மேல யாரும் எந்த ஒரு கூர்மையான ஆயுதங்களையும் பயன்படுத்தி தாக்கலன்னு தான் வரும். இன்ஸ்பெக்டர் வினய் ராகுல் அப்புறம் ஜாக்கியோட டெட் பாடியை போஸ்ட்மார்ட்டம்காக அனுப்பி வச்சாரு. மறுநாள் அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர் வினய் சிவானி கிட்ட சொன்னாரு,
நீ ரொம்ப சரியா சொன்ன சிவானி. அவங்க ரெண்டு பேர் மேலேயும் யாரும் ஆபத்தான இல்லை மோசமான ஆயுதங்களால் தாக்கவே இல்லை.
சார், நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
ஒருவேளை இதுதான் விஷயம்னா அப்புறம் ஜனங்க அந்த பாழடைஞ்ச இடத்துக்குள்ள எதுக்காக போயிட்டுருக்காங்க?
சார், சின்ன வயசுல இருந்தே நான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் சார் இருக்கேன். யாராவது அந்த மாளிகைக்குள்ள தப்பான நோக்கத்தோட போனாங்கன்னா அவங்க காலையிலக்குள்ள உயிரோட திரும்பி வரமாட்டாங்க. சொல்லப்படுறது என்னன்னா, ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி அந்த மாளிகைக்குள்ள பைரவ் ராஜா இருந்தாராம். அவர்கிட்ட ஒரு பகடி இருந்திருக்கு. அந்த பகடியில விலை மதிப்பில்லாத ஒரு வைரம் பதிக்கப்பட்டிருந்தது. அடிக்கடி திருடனுங்க அந்த வைரத்தை திருடணுங்கிற ஆசையில அந்த மாளிகைக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. அப்புறம் அவங்களுடைய மரணத்துக்கு அழைப்பு விடுறாங்க.
இல்லை சிவானி, எனக்கு என்ன தோணுதுன்னா யாரோ சிலர் பேய் பூதன்னு பயமுறுத்தி அந்த இடத்த அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. என் கூட வாங்க, இந்த கேஸை இப்போவே நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
இன்ஸ்பெக்டர் வினய் இன்ஸ்பெக்டர் சிவானி கூட அந்த மாளிகைக்கு பக்கத்துல இருக்கிற ஜனங்க எல்லார்கிட்டயும் விசாரணை நடத்தினாரு. ஆனா அந்த மாளிகையோட பேரை கேட்டதுமே அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஓடிடுறாங்க.
சிவானி, இங்கே இருக்கிற ஜனங்களுக்கு அப்படி என்னதான் ஆச்சு? ஒருவேளை இங்கே இருக்கிறவங்களே நமக்கு உதவி பண்ணலைன்னா நம்ம எப்படி உண்மையை கண்டுபிடிக்கிறது? உங்களுக்கு யாரும் உதவி பண்ண மாட்டாங்க இன்ஸ்பெக்டர். ஒருவேளை உங்களோட உயிரை காப்பாற்றிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கேஸை விசாரிக்கிறத இதோட நிறுத்திக்கோங்க. நீங்கள் யாரு? நான் ஒரு சாது. பல வருஷங்களாக அந்த பாழடைஞ்ச இடத்துல நடக்கிற கொலைகளை பற்றி தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்களா? அப்போது ரத்னா கிட்ட போங்க.
இப்படி சொல்லிட்டு அந்த சாது ரொம்ப வேகமா அங்கிருந்து போயிட்டாரு.
சிவானி, எனக்கு என்ன தோணுதுன்னா அந்த சாதுவுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அப்புறம் இந்த ரத்னா யாரு?
சார், ரத்னா உங்களுக்கு இங்க இல்ல, வெறிச்சோடின காட்டுக்குள்ள தான் கிடைப்பாங்க.
நான் இந்த கேஸை சீக்கிரமாக முடிக்கிறதுக்காக யாரையும் பார்க்கறதுக்கு தயாராக இருக்கேன். வாங்க, அந்த லேடியை போய் பார்க்கலாம்.
இன்ஸ்பெக்டர் வினய் சப் இன்ஸ்பெக்டர் சிவானி கூட காட்டுல இருக்கிற ஒரு குடிசைக்கு வெளியில நின்னுட்டு இருந்தாரு. அங்க ஒரு வயசான அம்மா விறகுகளுக்கு தீ மூட்டி உக்காந்துகிட்டு இருந்தாங்க. இன்ஸ்பெக்டர் வினய் அவங்க கிட்ட சொன்னாரு,
உங்களோட பேர் தான் ரத்னாவா?
ஆமா, என்னோட பேரு தான் ரத்னா. நீங்க எந்த நோக்கத்துல இங்க வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
நான் பைரவ் சிங்கோட அரண்மனையை பற்றி விஷயங்கள் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்.
அப்பதான் ரத்னா எழுந்து நின்னாங்க. அப்புறம் மெல்ல மெல்ல காலடி எடுத்து வச்சு இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து சொன்னாங்க, இது ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். ராஜா பல்லவுக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க, பைரவ் அப்புறம் கபாலா. அந்த ரெண்டு பேரும் சிம்மாசனத்துக்கு உரியவர்கள். ஆனா ராஜ்யத்தை ஒரே ஒரு பையன் கையில தான் ஒப்படைக்க முடியும். அதனால ராஜா பல்லவ் அவங்களுடைய பரம்பரை போட்டிய வச்சாரு. அந்த போட்டியில எந்த சகோதரன் ஓடி வந்து ராஜாவோட பகுடிய முதல்ல வந்து தனக்கு அணிவிச்சுக்கிறானோ அவன் தான் அந்த ராஜ்யத்தோட ராஜான்னு சொல்லப்படுவான். அப்புறம் இந்த போட்டியில பைரவ் தான் ஜெயிச்சாரு. அப்புறம் அவரு ராஜாவா ஆயிட்டாரு. ஆனா இதுல புதுசா என்ன இருக்கு? இதுதான் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமாச்சே. அப்பதான் ரத்னா இன்ஸ்பெக்டர் விஜய் கிட்ட வந்து அவரோட காதுல ஏதோ சொன்னாங்க. ஏய், நீ என்ன பண்ற? தள்ளி போ.
சிவானி, நான் இன்னைக்கு அந்த பைரவ மாளிகைக்குள்ளே போக போகிறேன். நானும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி யார் தான் அந்த மாளிகைக்குள்ளே இருந்து மக்களை கொல்றாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்.
சார், நானும் உங்க கூட வரேன் சார்.
நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு சிவானி.
சிவானி பாதி ராத்திரியில இன்ஸ்பெக்டர் வினய் கூட அந்த மாளிகைக்குள்ள கையில டார்ச்சோட நின்னுட்டு இருந்தாங்க. திடீர்னு இன்ஸ்பெக்டர் விஜயோட பார்வை ஒரு உடைஞ்சு போன திறந்திருந்த கதவு மேல பட்டுச்சு. அதுக்குள்ள இருந்து வெளிச்சம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது.
சிவானி, இந்த மொத்த இடத்துக்குள்ளேயும் இருட்டு தான் சூழ்ந்திருக்கு. ஆனால் அந்த உடஞ்சி போன கதவுக்கு உள்ளே இருந்து வெளிச்சம் வந்துக்கிட்டு இருக்கு.
இப்படி சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் விஜய் பிஸ்டல் எடுத்துக்கிட்டு கதவு திறந்திருந்த அந்த அறைக்குள்ள ஓடினாரு. அந்த அறைக்குள்ள போய் நுழைஞ்சதுமே இன்ஸ்பெக்டர் வினயோட கண்கள் அதிர்ந்து போன பார்வையில பார்த்தாரு.
ஓ my God, நான் இந்த எல்லா விஷயத்தையும் விளையாட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இது உண்மைதான் போல இருக்கே.
இன்ஸ்பெக்டருக்கு முன்னாடி அந்த அலமாரியில அதே பகுடி இருந்தது. அதுக்கு நடுவுல ஒரு வைரம் ஜொலிச்சிட்டு இருந்தது. அதனாலதான் அந்த அறை முழுக்க பிரகாசமா இருந்தது. அப்பதான் இன்ஸ்பெக்டர் வினயோட காதுகள்ல சிவானியோட சத்தம் கேட்டுச்சு. அந்த இடத்த விட்டு இன்ஸ்பெக்டர் வெளியே ஓடி வந்து பார்த்தபோது அங்க சிவானி சீலிங்ல மரண நிலையில தலைகீழா தொங்கிக்கிட்டே இருந்தா.
ஓ my God, இது எப்படி நடந்துச்சு?
இன்ஸ்பெக்டர் வினய் இதத்தான் சொன்னாரு. அப்பதான் சிவானி தன்னோட கண்களை திறந்தா. ஆனா அவளுடைய கண்கள் மொழியெல்லாம் வெள்ளையா இருந்தது.
நீ யாரு? நீ கண்டிப்பா சிவானியா இருக்க முடியாது.
அப்பதான் அந்த பயங்கரமான பெண் இன்ஸ்பெக்டர் வினய்க்கு எதிர்க்க வந்து நேரா நின்னா. நான் சிவானிதான், இந்த பகுதியோட உண்மையான காவலாளி.
நீ என்ன சொல்றன்னு எனக்கு எதுவுமே புரியவே இல்லையே.
திடீர்னு இன்ஸ்பெக்டர் விஜயோட காதுகள்ல ரத்னாவோட குரல் கேட்டுச்சு. அவளை விட்டு விலகி போயிடுங்க இன்ஸ்பெக்டர், அவ சொல்றது உண்மைதான். இன்ஸ்பெக்டர் வினய் பின்னாடி நகர்ந்து வந்தாரு. நான் உங்ககிட்ட இன்னும் சில விஷயங்களை சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா அதை சொல்றதுக்கு முன்னாடியே இவ உங்களை அங்கிருந்து கூட்டிகிட்டு வந்துட்டா. நான் அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன் ஏடா கூடமா ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னு. அந்த போட்டியில பைரவ் ராஜா தான் ஜெயிச்சாருன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு விஷயம் யாருக்கும் தெரியாது. அதாவது அவருடைய தம்பி கபாலா ஒரு டயனுக்கு பூஜை செய்யற பூஜாரின்னு. அவன் ஒரு ராத்திரி முன்னாடியே யாருக்கும் தெரியாம தன்னுடைய பரம்பரை பகுதியில இருந்து தன்னோட பரம்பரைக்கு சொந்தமான வைரத்தை திருடி ஒரு டயன் கிட்ட கொடுத்துட்டான்னு. அப்புறம் பைரவ் அந்த பகுடியை போட்டதுக்கு அப்புறம் அவர் அன்னைக்கு ராத்திரியே தன்னோட உயிரை விட்டுட்டாரு.
அப்படின்னா அந்த சிவானி யாரு?
நான் அந்த டயன்தான். பல காலங்களா கபாலாவோட பகுடியோட வைரத்தை காப்பாத்திக்கிட்டு வரேன். ஏன்னா அந்த வைரம் அந்த பகுடியில இருக்கிற வரைக்கும் நானும் கபாலாவும் எப்பவும் உயிரோடவே இருப்போம். அப்புறம் பேராசை பிடிச்ச மனிதர்கள் இங்க வந்துகிட்டே இருப்பாங்க. அப்புறம் நானும் கபாலாவும் அவங்களோட ரத்தத்தை குடிச்சு சாகா வரத்தை பெற்றுக்கிட்டே இருப்போம். <laughs> அந்த பயங்கரமான பொம்பளை சொன்னதை கேட்டு இன்ஸ்பெக்டர் விஜயும் ரத்னாவும் ரொம்பவே மோசமா பயந்துட்டாங்க.
அப்படின்னா அந்த கப்பாலா இன்னும் உயிரோட தான் இருக்கானா?
இன்ஸ்பெக்டர் வினய் இப்படி சொன்னதுமே வேகமான காற்றோட அதே சாது, அதாவது இன்னைக்கு மத்தியானம் வினய் பார்த்தவரு, அந்த இடத்துக்கு அவரே வந்து சேர்ந்தாரு. அவருடைய முகத்துல ஒரு ராட்சச சிரிப்பு இருந்தது.
நான் தான் அந்த கப்பாலா.
அப்புறம் நீ சாதுவா இருந்து எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு திரியிறியா?
ஆ, நான் தான் இந்த போலீஸ்காரனை சிவானி கூட சேர்த்து வேணும்னு தான் உன்னை பார்க்க அனுப்பி வச்சேன். எனக்கு தெரியும் இந்த போலீஸ்காரன் இங்கே கண்டிப்பாக வருவான். அப்புறம் இவனை தேடிக்கிட்டு நீயும் இங்கே கண்டிப்பாக வருவ. இந்த காலத்தில் நீ தான் எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்க.
திடீர்னு இன்ஸ்பெக்டர் விஜய் மின்னல் வேகத்துல ஓடி போய் அந்த அறைக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. அப்புறம் அந்த பகுதியில இருந்த வைரத்தை எடுத்தாரு. அப்புறம் வெளியில வந்தாரு.
இது ஒரு ஷைத்தான் வைரம். நான் இதை உடைச்சி இந்த இடத்துலயே இந்த கதையை முடிச்சு வைக்க போகிறேன். எனக்கு தெரியும் இந்த வைரத்தை உங்கள் ரெண்டு பேர் முன்னாடி தான் உடைச்சாகணும். அப்போதான் உங்கள் ரெண்டு பேரையும் அழிக்க முடியும். உனக்கு இந்த ரகசியத்தை பற்றி எப்படி தெரியும்? ரத்னா என் காதில் இந்த விஷயத்தை தான் என்கிட்ட சொன்னாங்க.
இப்படி சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் விஜய் அந்த வைரத்தை கீழே போட்டு உடைச்சாரு. அந்த வைரம் உடைஞ்சதுமே சாது அப்புறம் அந்த டயன் ரெண்டு பேரும் பயங்கரமா அலற ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அந்த அலறல் சத்தத்தோட அவங்க ரெண்டு பேரும் புகையா மாறி மறைஞ்சிட்டாங்க. இப்ப அந்த மாளிகை வைரத்தோட பகுதியில இருந்து முக்தி அடைஞ்சிருச்சு.